தேர்பெஞ்சியும் இயக்குனர் கெஞ்சியும் ஒரு வரல கதான தொடருது ஏன்னா ஒரு படம் எடுத்து முடிச்சு வெளியே கொண்டோட மிகப்பெரிய சூழ்நிலை சந்திக்கிறாங்க பெரிய ஹீரோக்கள் கே நம்பர் ஒன் நம்பர் ஹீரோக்களுக்கு பத்தொரு கோடி நூறு கோடி இரநூறு கோடிக்கிறாங்க ரசிகர்கள் இருக்காங்க இருந்தாலும் அவங்களே ஒரு இசை வீட்டில வச்சு அது ஒரு ஹைப்பு உருவாக்கி தான் வசூலை பார்க்க முடியாது அப்படிதான் சினிமா இருக்கு பெரியவர்களுக்கு அப்படி இருக்கும்போது சின்ன படங்களுக்கு இந்த சின்ன படம் சதாநாயகம் கதாநாயகம் ஒத்துழைக்கணும் இசை வீட்டில வரணும் அது தயார் பண்ண வந்து கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் எல்லாத்திலுமே லேசை விட்டு சின்ன பிடிச்ச ரொம்ப பாதிப்பு உள்ளாகும் வைக்கிறா இருந்தா அது தான் சம்பளத்தை நீங்கள் கிளியர் பண்ணுங்க ஒரு அமௌண்ட்டை பத்து வருஷம் பிடிச்சி வச்சுக்க பத்து லட்சம் பேசிடலாம் எட்டு லட்சம் கொடுங்க ரெண்டு லட்சம் இசைகு வந்ததுக்கப்புறம் ஆடியோ ரிலீஸ் முடிஞ்சு கையோட ஆகிட்டு போகணும் செக்காக காட்ட அப்போ தான் சரியாகும் நீங்கள் பணத்தெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க தண்ணி கட்டுவாங்க படத்தை தண்ணி கட்டிருந்தாங்க லேடிஸ் அப்புறம் வரேன் ஆனா இது அப்ப வேதனை சார் எல்லாரும் இருக்காங்க தங்கருக்கு ரூம் போட்டு கொடுக்க ரெடியா இருக்காங்க மத்த சாப்பாடு வச்சு எங்க இருக்கு சார் கதாக்கு மனசு இல்ல சார் நம்ம நடிச்ச படத்துக்கு இசை கலந்துக்குன்னு மனசு இல்லை அதனால என்ன சொல்றேன் இங்க வந்த ஹீரோ மற்ற கதை நாள் எல்லாருக்குமே மனமாதிரி நன்றி அப்புறம் முந்தா நாள் சங்கத்துல சேர்க்கணும் நம்பி அவரே சொன்னார் சிக்லெட்னு ஒரு படம் சார் உங்களுக்கு கூப்பிட்றாங்க சார் சரி ட்ரீட்ல வைங்க அவரு டிசைன்லாம் அனுப்பி வச்சாரு வங்க அனுப்பி வச்சு நாலு பொண்ணுங்க நீங்கள் பார்த்து பிள்ளை ட்ரீட்லாம் பார்த்து உனக்கு தோடை தெரியுது உனக்கு க ஸ்லீவ்ஸு இருந்துச்சு என்னடா அது விரைமாரி குணமாக இருக்குமோ நம்பி சொன்னேன் நம்பிக்கை வந்து மாட்டி விட்டாதியே டிசைனே மாதிரியாக இருக்குது ஏன் போட்டு விட்டாங்க கொஞ்சம் திரும்ப தாயங்கினேன் அவர் அப்புறம் கொஞ்சம் திருப்பி லான்னு வந்தார் சார் நாளைக்கு வந்து உங்களை டேரெக்ட் நேரம் பார்க்கணும் சொன்னார் சார் எப்போ சார் வர சொல்லலாம் சின்ன சங்கத்துக்கு வரைச்சுடுங்க பார்ப்பேன் ஒரு பன்னெண்டு மணிக்கு வரைச்சு

அவர் சொல்லும்போது நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு அப்ப நான் யோசிச்சேன் நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு அது முக்கியமா பேரண்ட்ஸ் வந்து எப்படி எவ்வளவு உசாரா இருக்கணும் தன்னுடைய பசங்கள் விஷயத்துல எவ்வளவு கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரார் அப்ப ஏன் இப்படி ஒரு டிசைன் ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு யோசிச்சா அப்பதான் தெரிஞ்சு அவ்வளவு புத்திசாலிட்டு இப்ப ரொம்ப கிழக்கா சொன்ன மாதிரி திருப்பாச்சி வந்து சீன் வர மாட்டான் என்னடா வரமாட்டான் என்னடாது ரேவதி மாதிரி ஃபுல்லா இழுத்து மூடிட்டு சேலையை கட்டிட்டு நின்று வச்சுக்கல யாரு வருவா பார்த்தாரு இப்போ உள்ள ஆளுக்கு எப்படி இருக்காங்க நீங்க எப்படி தேட்டர்ல உள்ள கொண்டு வரணும் உங்களை உள்ள கொண்டு வருவோம் அப்ப நம்ம கருத்து சொல்லுவோம் முடிவு பண்ணியிருக்காரு அதனால முதல் இந்த ட்ரெயில இருந்த டிசைன் காரணமே நம்ம திருறாங்களாம் பசங்க எங்கடா அப்படி திருறாங்கல்ல அங்க உள்ள கொண்டு வரக்கான விஷயம்தான் இந்த ட்ரெயில் ரூம் டிசைனும் எனக்கு இன்னொன்று என்ன இன்னொரு டவுட் டைரக்ட் மேடம் துருசி மேலே இந்த ஏ சர்டிஃபிகேட்டு இந்த விரும்பி வாங்கியிருப்பாங்கனு ஏன்னா ஏன் கூட உள்ள ஆளுங்களே வருவாங்களு அப்படின்ட்டு அவங்க ஈயோ கொடுத்துப்பாங்க சார் ப்ளீஸ் சார் ஏதாவது சேர்க்கலாம் வேணால் சார் ஏ கொடுங்க சார் வந்துட்டு கேட்டு வாங்கியிருப்பாங்க ஏன்னா இப்போ உள்ள அந்த டூ கேபிரிஸை கொடுத்து வச்சிருக்கார் டைரக்ட்

குழந்தை படிக்க வச்சுட்டு அவங்க அறிவை நினைக்கிறது நம்மளோட பசங்க திறமைச்சு நினைக்கிறது அப்படியே அவங்களுக்கு இதனால நாட்டு சீரழிதான் அப்ப பார்க்க வேண்டியது பெற்றவங்க தான் எப்படி பசங்களை கண்காணுங்கன்னா இன்னைக்கு அப்பா அம்மா எப்படி ஏமாத்துங்கிற வித்து நல்லா தெரியுது பசங்களுக்கு இன்னைக்கு ஒரு சில பொண்ணுங்கள்லாம் நிறைய பார்க்கறேன் அது அதோட ஃப்ரெண்ட்ஸாக பொண்ணுங்களை கூட்டி வரத விட நான் பசங்களை கூட்டு பாய் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களை உத்தமாக சித்தரிக்கிறது அப்படியே அம்மா அப்படி உசங்க அம்மா பசங்க அப்படியே அவங்க நாளா இந்த காலத்துக்கு தங்கமான பசங்களாக இருக்காங்களே அவங்க நம்பிடுறாங்க இன்னைக்கு நிறைய பசங்கள்லாம் அப்பா அம்மாவை ஏமாத்துறாங்க கலாச்சார சீரழிங்கிறது ரொம்ப மோசமாக போச்சு போட்டில முடிஞ்சா பாடு இல்லைன்னா விடு எல்லாம் ஒண்ணுதான் இது ஏதா கட் பண்ணி பேசுற பீஸ் முடிஞ்சா பாடு இல்லைன்னா விடுதான் எவ்வளவு ஒரு வாழ்க்கை எவ்வளவு எவ்வளவு ஒரு மோசம் புரிஞ்சு வச்சிருக்காங்க அதுவும் பொண்ணு என்னன்னா இது வேதனையான விஷயம் அந்த டைலாக் வந்து அவங்க வந்து கேட்கும்போது போது மாதிரியா இருக்கலாம் ஆனா இன்றைக்கு உள்ள நிறைய பெண்களுக்கு இந்த ஒரு தாட் இருக்கிறத அவங்க வெளிப்படுத்திக்கிற படத்தில் அப்போ ரொம்ப ஒரு மெம்பு வேதனையான விஷயம் இன்னைக்கு நிறைய டைவர்ஸ் நிறையா போயிட்டு இருக்கும் ஆனால் ஒண்ணு பிடிச்சிக்கணும் டைவர்ஸ் ஆனவங்க தான் பிரிஞ்சு வாழ்றாங்க டைவர்ஸ் வாங்காமல் இருக்க அப்பா அம்மாலாம் பேரண்ட்ஸ்லாம் சேர்ந்து வர நினைக்கக்கூடாது நிறைய பேர் டைவர்ஸ் வாங்காமல் பிரிஞ்சு வாழ்ந்துருக்காங்க நிறைய குடும்பங்களை புரிசங்க பேசிய நாலஞ்சு வருஷம் இருக்கும் ஒரு சில குடும்பத்துல அப்பா சரி இருக்க மாட்டான் சில குடும்பத்துல அம்மா சரியா இருக்காங்க ஆனா சேர்ந்து வளர்ச்சி இருப்பாங்க எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னன்னா தன் பெற்ற பிள்ளைகளுக்கா சார் தன் பெத்த பிள்ளைகளுக்காக குழந்தை பிடிச்சிட்டோமே எதுக்காக சேர்ந்து வாழணும் சார் படம் இன்னைக்கு சேர்ந்து வாழணும் அதான் உண்மை அதை வந்து பசங்க புரிஞ்சுக்கணும் அம்மா அப்பா அப்பா எந்த கஷ்டப்படுறாங்க அம்மா எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க யாருக்கா கஷ்டப்படுறாங்க இதை பசங்களுக்கு புரிஞ்ச புரிய வைக்கணுமோ இல்ல பேரண்ட்ஸ் பரிந்துக்கிறது அது போய் பசங்களை கூடாது சொல்லணும் சார் நம்ம எதாவது அளவுக்கு கஷ்டப்பட்டு எப்படி சம்பாதிச்சு ராப்பல உடச்சு சம்பாதிச்சு கொண்டு கொட்டுவோம் பசங்களுக்கு புரிய வைக்கணும் கஷ்டத்துக்கு அது இல்லை நீ நண்பர் மனைவியை பொண்ணு அன்புள்ள அன்புலமான புக்கு நிறைய பிரபலங்கள் வந்து தன்னுடைய அம்மாவை பற்றி எழுதியிருந்தாங்க அதில் நானும் விற்பாட்டை எழுதியிருந்தேன் அதில் ஒருத்தர் பதிவு இன்னைக்கு இன்றைக்கும் மனசு இருக்கு ஒரு பிரபலம் தான் அவங்க ஒரு அம்மா அவர் கணவன் சரியில்லை நிறைய பெண்கள் தொடர்பு சில நேர்களை வீட்டுக்கே பெண்களை கூட்டி வர்றது இது அந்த பொண்ணுக்கு தெரியுது ஒரு சூழ்நிலை அந்த அம்மாட்ட பெத்த பொண்ணு கேட்குது ஏமா தூக்கிட்ட ஆளுட நீ ஆள்ற இது பிடிச்ச உனக்கு தேவையா தூக்கி போட்டுக்கிட்டே என்ன அப்படின்ட்டு அதுக்கு இந்த அம்மா சொல்கிறாங்க நான் வெறும் அவருக்கு மனைவியாக மட்டும் இருந்தால் நான் எப்போ தூக்கி போட்டிருப்பேன் உனக்கு தாயாக இருக்க இல்லை எப்போ தூக்கி போட முடியும் தாய் இந்த தாய் உள்ளத்தை அந்த பொண்ணு பூஜிக்கணும்ல அந்த பொண்ணு கேட்டுச்சு அவங்க சொல்றாங்க இது மாதிரி நிறைய இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து பெண்களுக்காக பொம்பளை கற்றுட்டோம் இதை கரெக்டாக வளர்த்து கரெக்டாக கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு முறையாக வாழ வைக்கணும்ட்டு எத்தனை தாய் இன்னைக்கு வேலை அடைக்கிட்டு குருஷுவை கொடுமையை தாய்ன்னு வாழப்போம் வாழ்ந்துட்டு இருக்காங்க இது இன்னைக்குள்ளே பொண்ணு தெரிய மாட்டேங்குது அப்பா அம்மாங்கிறதுலாம் ஒரு ப்ராப்பர்ட்டியாக போச்சு வீட்டில ப்ராப்பர்ட்டி அது ரொம்ப நான் இருக்கட்டும் சொன்னால் அப்பா அப்படிங்க முடியாது அது உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் என்ன மிஸ்டேக்குன்னா சில தாய்ல என்ன பண்றாங்க உங்க அப்பா கூட எல்லாம் வேற ஒண்ணும் குடும்பம் எடுத்து முடியாது நான் தானே நடத்து பெருமை பெருமை பேசி பெருமை பேசியே அப்ப நான் மட்டும் தப்பி விட்டது இவரு உள்ள அப்படிதான் வாழ முடியும் இவருக்கு ஒண்ணுமே தெரியாது அவர் ஜட்ஜா இருப்பாரு ரெண்டு பேரும் தூத்துக்கு வந்துருப்பாரு உங்க அப்பா ஒண்ணுமே தெரியாது இப்படி ஜட்ஜா இருக்கட்டும் வைக்கலா இருக்கட்டும் எல்லாருக்கும் சேவ அது ஒண்ணுமே தெரியாது வீட்டுல ஒரு ஒண்ணு தெரியாதுன்னு ஆயிருக்கு இப்படி தட்டம் அப்ப அந்த அம்மா பொண்ணு மந்திருக்கேன் அது முல்லா பாத்துருக்கேன் தெரியும் அம்மா பொண்ணு இந்த காலகட்டத்துல இப்படிதான் போயிட்டு இருக்கு இந்த சூழ்நிலை இந்த மாதிரி படம் சிக்லட் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் கலாச்சாரம் கெட்டு போக கூடாதுங்கிறத சொல்ற படம் ட்ரெய்லர் இப்படி எப்படி இருக்கும் படத்தை பாருங்க இன்னொன்னு சொல்றேன் திரைப்படத்திற்கு திரையரங்குல திரையர திரைப்படத்திற்கு சென்சார் எப்படி இருக்கோ அதோட மடங்கு இன்னைக்கு ஓடிடி தளர்ற ஒரு படங்களுக்கு வேண்டும் மிக மிக மோசமா இருக்கு ஏன்னா இங்கேயாவது தேட்டருக்காவது இந்த ஏசெட் அடம் காட்டிட்டாங்க அப்ப வயதுக்கு வந்து மட்டும் உள்ள போறாங்க இன்னொன்னு இப்ப நிறைய அதிகம் ஃபேமிலியா புள்ள தேட்டருக்கு இல்லை ஆனால் குடும்பத்தில் வீட்டில் இருக்கும்போது ஓடிடி தளர்ற ஒரு படத்தை குடும்பத்தோடு பார்க்குறாங்கிறத அரசாங்கம் மத்திய அரசு நீங்க கலந்து கொள்ளணும் நீ தூரம் பாக்குறது வீட்டுல தான் ஓட்டி தடுத்துலாம் அத வர படம் பார்த்தா அவ்வளவு இருக்கு பண்பூரை கையை தனியா போகுது தலை தகைய விழுகுது ஒருத்தன் கழுத்து கத்தி வச்சு கழுத்து அது தேச குழந்தை பசங்க பார்த்துட்டு இருக்கு அது மாதிரி இந்த செக்ஸ் காட்சி அதுக்கு பீஃபடுத்தம் போட்டுருக்கு அந்த அளவுக்கு அவ்வளவு இருக்குமா இதுக்கே இதுக்கு ஓட்டு வெடிக்கிறதுக்கு சென்சர் தேவையில்லையா எப்படி தேவையில்லாம இருக்கும் வீட்டுல தான் சென்சார் தேவை சென்சாரோட மூணு படங்கு அத கவனிச்சு சில ஓட்டு திருசாயி தூக்குறாங்க ஏன் சென்சார் ஓட்டிடுத்துறது கண்டிப்பா சென்சார் வேணும் அதை வந்து மக்கள் எல்லாருமே கொல் கொடுக்கணும் குடும்பத்துல இருக்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் டிவி முன்னாடி குடும்பம் பாக்குறீங்களே தான் குழந்தைக்கு மேல அக்கறை இருந்தா அவங்களும் சென்சார் இந்த சிற்ற படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் தொண்ணுவது இளமை அந்த டைப்ல இந்த படமும் பண்ணிருக்காங்க ஆரம்ப தனுஷ் இந்த மாதிரி படத்துல வந்து அன்னைக்கு எடுத்துட்டு அன்னைக்கு உலகநாயகன் நாயகன் கமல்ஹாசன் அவர் படத்தை உணர்ச்சிக்கும் படம் இந்த மாதிரி நல்ல விஷயம் தான் டைட்டில் உணர்ச்சிட்டு இருக்கான் அப்போ விஷயம் நல்ல விஷயமா இருக்கும் அவர் நடிச்ச பெரிய ஹீரோ இந்த படத்துல எப்படி ஒரு துள்ளுவது இளமை படத்துக்கு மூலமா ஒரு செல்வரம் நடிச்சாரோ அந்த மாதிரி நம்ம முத்தையும்ம் நமக்கு எப்படி நேராக உருவாக வேண்டும் இந்த முத்தையும் வந்து தான் இந்த வாழ்க்கை நன்றி வாங்க